யார் வேணா கூப்பிட்டு கேளுங்க, ஒரு பொண்ணு எங்க பாப்பாங்கன்ட்டு.
ம்.
அந்த பொண்ணு எதை காட்டுதோ அதை தான் பார்ப்பாங்க.
பகவானே, இந்த உலகத்தில் இந்த மாதிரி பசங்க இருக்காங்க. நான் வேற உலகத்துக்கு போலான்னு இருக்கேன். எந்த உலகத்துக்கு போறேன் நான்?
போங்க போங்க, நிலாவில் இப்ப கூட இடம் இருக்கு, போய் வாங்கி இப்பயே போயிட்டு அங்க வீடு கட்டி இருங்க. எந்த பசங்களும் உங்களை பார்க்க மாட்டாங்க.
நான் அப்ப நிலாக்கு போறேன், சரியா? ஏ கேமரா, நான் நிலாக்கு போட்டா நானே நிலாதான், நிலா மாதிரி தான் இருக்கேன். ஏன் நிலாக்கு போகணும்?
வர வர இவ்வளவு மோசமா போயிட்டே இருக்கு பேல போவா.
பொண்ணு அதுதான்.
நானே நிலா, நானே நிலா. எடி.
அப்ப நான் அவலாஞ்சி சொல்லிட்டு இருக்கட்டா, கிருஷ்ணாவா மாதிரி வருவா. அப்போ நான்
கிருஷ்ணாவா மாறிடுங்க, நான் வந்து நிலாவா மாறிடுறேன். எங்க நிலான்னு கூப்பிடுங்க, நான் உங்களை கிருஷ்ணான்னு கூப்பிடுறேன்.
நிலா.
கிருஷ்ணா
ஐயோ ஐயோ.
வெக்கமே வந்துருச்சு. ஓகே, நீங்க மண்டபத்தை புக் பண்ணுங்க, நான் வரேன்.
ஆஹ்.
நான் இங்க தான் இருப்பேன், சொல்லி அனுப்புங்க. இல்ல வீர